அனைவருக்கும் வணக்கம். நான் என் பெயர் நிரஞ்சிதா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற தலைப்பு பெயர் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். மிதிலை நகருக்கு விஸ்வாமித்ரர், ராமர், லக்ஷ்மணர் மூணு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அழகான கட்டடங்களும் அழகான கட்டடங்களும் அழகான மரங்களும் இருந்தது. செடி கொடிகள் வா வா என்று சி ராமரை அழைத்தது. அப்போது கன்னி மாடம் இருந்தது. அதில் சீதையும் சீதையின் தோழியும் இருந்தனர். ராமர் போய் போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது வந்து சீதையும் பார்க்குறாங்க. சீதை வந்து இவர் தான் நமக்கு ஏற்றவர்னு நினைக்கிறாங்க. ராமர் வந்து எனக்கு சிவதனுசை தூ சிவதனுசு வில்லை தூக்க சக்தி தா என்று கேட்குறாரு. அப்போ வந்து போகிறாங்க. அரண்மனைக்குள்ளே போயிட்டு கன்னி மாடத்துக்குள்ளே போயிட்டு சிவதனுஷை வந்து தூக்கி சிவதனுசு வில்லை தூக்கி ராமர் சிவதனுஷை தூக்கி சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவளும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். பார்த்த நொடி யுகமாய் நீள பதை பதைத்து கண் திறப்பேன் பின் ஆற்றாமையால் அல்லலுற்று கவன் வீசினாள் கடை கண்ணாலே கடை கண்ணாலே ரசித்தேனே கவின் பூவாக கண்ணனாலா க குடைக்குள்ளாம் குடைக்குள்ளாடும் மழைக்காக எதிர்பார்த்தேன் இன் இந்நாளா. நன்றி, வணக்கம்.